கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொடி ரோஸ்ட் இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஆயில் சேர்த்து, ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ண சொல்ல அது கொஞ்சம் கூட வழுவழுப்பாக இருக்காது. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட அஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசாலா இதை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயை வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவையும் இதோட சேர்த்துக்கிறணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான நல்ல கிறிஸ்பியான வெண்டைக்காய் பொடி ரோஸ்ட் ரெடி ஆயிரும். இதை ப்ளெயின் சாதத்தோட சாம்பாரோடு வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.